பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 31, இறை வார்த்தைகள் 9 மற்றும் 10. ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் இக்கட்டான நிலையில் உள்ளேன். துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின. என் வாழ்க்கை வருத்தத்திலேயே கடந்து செல்கின்றது. ஆம், என் வாழ்நாள் புலம்புவதிலேயே கழிகின்றது. துயரத்தால் என் வலிமை குறைந்து போகின்றது. என் எலும்புகள் தளர்ந்து போகின்றன. என் பகைவர் அனைவரின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன். என்னை அடுத்திருப்போரின் பேரழிவுக்கு ஆளானேன். என் நண்பர்களுக்கு பேரச்சம் அறிவித்தேன். என்னை தெருவில் பார்ப்போர் என்னிடமிருந்து விலகி ஓடுகின்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து உமது அன்பு சமூகத்தில் அமர்ந்து உமது வார்த்தைகளை நாங்கள் கேட்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றீர். நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றீரே. உமது வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது இணை புரியாத ஒரு மகிழ்ச்சி எங்களுக்குள் கடந்து வருகின்றது. உம்மை தேடி நாடி வரும் பொழுது என் ஆண்டவர் எங்களை அரவணைப்பதை பார்க்க முடிகின்றது. என் ஆண்டவருடைய திரு சமூகத்தில் இருந்து ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, விண்ணகமே இறங்கி வருவதை பார்க்க முடிகிறது சுவாமி. உமது மகிமையினாலும் ஆட்சிமையினாலும் இந்த நாளிலே எங்களை நிரப்புவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தாய் தகப்பனுக்காக நன்றி, எங்களுடைய குழந்தை செல்வங்களுக்காக நன்றி ஆண்டவரே, கணவருக்காகவும் மனைவிக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். உறவினர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உமது முகத்தின் ஒளியை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் நீர் ஒளிர செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. விழுந்த இடத்திலே பிள்ளைகளை எழுப்பிவிட்டு உமது திரு சமூகத்தில் நடமாட நீர் உதவி செய்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் உம்மையே நம்பியிருக்கக்கூடிய பிள்ளைகள் யாருமே இந்த உலகத்தில் அழிந்து போனதாக சரித்திரம் கிடையாது தகப்பனே. உம்மையே தேடி வரக்கூடிய பிள்ளைகள் உம்மை கண்டுகொள்கிறார்களே ஆண்டவரே. உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார்களே. அநேக பிள்ளைகளை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஒரு சாட்சியாக நிறுத்தியிருக்கிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட பாவிகளுக்காக ஜெபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் தன்னுடைய பாவத்தை உணராதபடி, ஆண்டவரே குற்றத்தை உணராதபடி தாறுமாறான வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்த நிலைமையிலும் பாவத்தில் உழந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, செல்போனை கையில் வைத்துக் கொண்டு தேவையில்லாத படங்களை பார்த்து கொண்டு தன்னுடைய ஆத்துமாவை அழித்து கொண்டு இருக்கக்கூடிய இளைய சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளமை பருவத்தில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பள்ளியில் பயின்று கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பாவம் என்ன என்பதை அறிந்தும் கூட பாவத்திலே அவர்கள் சிக்கி தவிப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பேர் பாவத்தில் இருந்து வெளியிலே வர முயற்சி செய்தும் அவர்களால் வர முடிவது இல்லை என்பதை இந்த உலகத்திலே பார்க்க முடிகிறது. சுவாமி தகப்பனே, அவர்களை நீர் உருவாக்கி இருக்கின்றீர். அவர்களுக்கு உமது ஆத்துமாவை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்முடைய ஆவி அவர்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றது. இவ்வாறு பாவத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளையும் இளம் பெண்களையும் இளைஞர்களையும் குழந்தை செல்வங்களையும் இந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக. ஆண்டவரே, நீர் அவர்களை பரிசுத்தப்படுத்தி அவர்களை தேற்றி அவர்கள் நல்லதொரு வாழ்க்கை வாழவும் ஒழுக்கத்தோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக உருமாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவர், ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடும் தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு நீர் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய சாத்தானுடைய வல்லமையை அப்புறப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இக்கட்டான நிலைமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். துயரத்தால் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தளர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எனக்கு ஒரு வேலை கிடைத்தால் நன்றாக இருக்குமே, பல ஆண்டுகளாக வேலைக்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றேன், எனக்கு ஒரு வேலை கிடைக்கவில்லையே, வருத்தத்தோடு குடும்ப வாழ்க்கை கடந்து செல்கின்றது, குடும்பத்தில் ஒரு அமைதி இல்லையே, சந்தோஷம் இல்லையே, எல்லோரும் என்னை பார்த்து எள்ளி நகைக்கிறார்களே, எல்லோரும் என்னோடு கூட இருந்து என்னுடைய துன்பத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்களே. ஆண்டவரே, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நாங்கள் அவமானப்படக்கூடாது என்பதற்காகவே கல்வாரி சிலுவையில் அவமானப்பட்டீரே அப்பா. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் வருத்தப்படக்கூடாது என்பதற்காகவே எல்லா சுமைகளையும் சுமந்து தீர்த்தீரே ஆண்டவரே. நாங்கள் புலம்ப கூடாது என்பதற்காகவே உமக்கு எதிராக ஆண்டவரே ஏரோது மன்னன் கேள்விகளை கேட்ட பொழுதும் கூட ஆண்டவரே நீர் வாயை திறக்காதபடி கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி ஆடை போல் நின்றீரே அப்பா. அதே போல் தகப்பனே, நாங்களும் எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களிடம் போய் எங்களுடைய குறைகளை சொல்லி எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்டங்களை சொல்லி புலம்பாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. துயரப்பட்டு வேதனைப்பட்டு கூனி குறுகி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்புகள் வலுவிழந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களுக்கு எதிராய் செயல்படக்கூடிய பகைவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களை அழிப்பதற்காக திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, இவர்களையும் மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்வீராக. இவர்களும் மனம் மாறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வழியில் நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது குரலை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, ஏதோ ஒரு காரியத்திற்காக விண்ணப்பங்களை ஏறெடுத்து வெளியிலே சொல்ல முடியாதபடி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு. தன்னுடைய கஷ்டங்களை வெளியிலே சொல்ல முடியாதபடி கஷ்டத்தோடு இருக்கிறவர்களும் உண்டு. அவர்களுடைய விண்ணப்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன் அப்பா. ஆண்டவரே, திருப்பாடல்கள் 54வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் என்னை எல்லா இன்னல்களில் நின்றும் விடுவித்துள்ளார், என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார கண்டுள்ளேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இதுவரை நீர் எங்களை எல்லா இன்னல்களில் இருந்தும் பாதுகாத்து இருக்கின்றீர். எங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏதோ செயல்களை செய்யாதபடி அவர்கள் அப்படியே மகிழ்ச்சியாய் அலைவதையும் பார்க்க முடிகின்றது. எதிரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நேர்மையற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண்மூடித்தனமாய் அலையக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நீர் பாதுகாத்துக் கொள்வீராக, நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. உமது பெயர் உலகெங்கும் பறைசாற்றப்பட வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கல்லீரல் கணையம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது கல்வாரி இரத்தம் ஊற்றப்பட்டு ஆண்டவரே முழு சுகம் அடைந்து தன்னுடைய குடும்பத்தோடும் தன்னுடைய பிள்ளைகளோடும் தன்னுடைய தாய் தகப்பனோடும் சந்தோஷமாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். போர் முனைகளில் மரிக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.